காணொளி காணும் ஆன்மீக சகோதர ஆத்மாக்கள் அனைவருக்கும் ஓர் இனிய நமசிவய ஓம் சாந்தியை தெரிவித்துக்கொண்டு இன்றைய காணொளியில் நாம் பார்க்கவிருக்கும் விஷயம் என்னவென்று பார்த்தால், விநாசகாலே விபரீத புத்தி என்ற தலைப்பின் கீழ் சில நல்ல ஆன்மீக கருத்துக்களை காண உள்ளோம். அதாவது, பாண்டவர்கள் வனவாசம் சென்றிருந்த காலகட்டத்தில் பல்வேறு தீர்த்த ஸ்தலங்களுக்கு யாத்திரை சென்று திரும்பிய அந்தணர் ஒருவர் வனத்தில் இருந்த பாண்டவர்களை பார்க்க நேரிடுகின்றது. அவர் கௌரவர்களிடம் பாண்டவர்கள் வனத்தில் மிகவும் நல்ல செல்வாக்குடன் இருப்பதாக கூறிய செய்தியை கேட்டு பொறாமை கொண்ட கௌரவர்கள் பாண்டவர்கள் இருப்பிடத்திற்கு எதிராக ஆடம்பரமான குடிலொன்று அமைத்து ஏளனம் செய்யும் விதமாக விதவிதமான சமையல் செய்து எள்ளி நகையாடி காலத்தை கழித்து கொண்டிருந்த சமயம் துரியோதனன் அவ்வனத்தில் வசிக்கும் கந்தர்வர்களின் இளவரசியிடம் மோகம் கொண்டு தவறாக நடந்து கொள்ள செய்த முயற்சியில் தப்பித்து தலைவன் சித்திரசேனரிடம் சொல்ல துரியோதனனை கைது செய்து மரண தண்டனை விதிக்கின்றனர். இச்செய்தியை மெய்காப்பாளர் மூலம் தெரிந்து கொண்ட பாண்டவர்களில் தர்மன் பீமன் அர்ஜுனன் இருவரையும் அனுப்பி காப்பாற்ற சொல்கிறார். நம் எதிரியையா காப்பாற்ற சொல்கின்றீர் என கேட்க, அது நம் குடும்ப பிரச்சனை, சகோதரன் ஒருவர் ஆபத்தில் இருக்கும்போது காப்பாற்றுவது நம் கடமை என்று சொல் கேட்டு பீமனும் அர்ஜுனனும் சென்று துரியோதனனை காப்பாற்றுகின்றனர். இந்த அவமானத்தில் வருந்தி கைமாறாக என்ன வேண்டும் கேள் என்று அர்ஜுனனை கேள்வி கேட்கும்போது தேவைப்படும் போது வாங்கிக் கொள்வதாக கூறி இருவரும் இருப்பிடம் செல்கின்றனர். காலங்கள் கடக்கிறது. தமக்கு கிடைக்க வேண்டிய பங்கை போரிட்டுத்தான் பெற முடியும் என தீர்மானித்து யுத்தம் நடக்கும்போது தொடர்ந்து தோல்விகளை கௌரவர்கள் சந்திக்கின்றனர். இதனால் ஆவேசமடைந்த துரியோதனன் ஒரு நாள் மாலை பொழுதில் பீஷ்மரின் பாசறைக்கு சென்று பாண்டவர்கள் மீதுள்ள அன்பின் காரணமாக அவர்களை கொல்லாமல் போரிடுவது போல் பாசாங்கு செய்கின்றீரா என கேட்க, அப்படியொன்றும் இல்லை, எனது தவ வலிமை பராக்கிரமம் அனைத்தையும் ஒன்று திரட்டி சக்தி வாய்ந்த 5 தங்க அம்புகளை செய்துள்ளேன். நாளைய போரில் ஐவரும் நிச்சயம் கொல்லப்படுவர் என்ற வாக்குறுதியில் விபரீத புத்தி கொண்டு இரவுக்குள் மனம் மாறி பாண்டவர்களுக்கு கொடுத்தாலும் கொடுத்து விடுவார் என அவநம்பிக்கையுடன் இன்றிரவு முழுவதும் என்னிடம் இந்த 5 அம்புகளும் இருக்கட்டும், நாளை காலை போரில், நாளை நடக்கவிருக்கும் போரில் இந்த 5 அம்புகளை திருப்பி தருகிறேன் என கேட்டு துரியோதனன் வாங்கி செல்கிறான். இச்செய்தியை ஒற்றர்கள் மூலம் தெரிந்து கொண்ட பாண்டவர்கள் கிருஷ்ணரிடம் ஆலோசனை கேட்கின்றனர். வனவாச காலத்தில் துரியோதனனை காப்பாற்றிய போது கொடுத்த வாக்குறுதியை ஞாபகப்படுத்த அர்ஜுனனும் துரியோதனனின் இருப்பிடம் சென்று தேவைப்படும் போது வாங்கிக் கொள்வதாக சொன்ன சம்பவத்தை நினைவூட்டி துரியோதனிடம் இருந்த 5 தங்க அம்புகளையும் வாங்கி கொண்டு இருப்பிடம் சென்றதும் துரியோதனன் பீஷ்மரிடம் சென்று மீண்டும் அந்த 5 அம்புகளை செய்து தருமாறு கேட்கிறான். மீண்டும் அவற்றை செய்யவோ வரவழைக்கவோ முடியாது என புன்னகைக்கிறார். இதனால் பாண்டவர்களுக்கே மறுநாள் போரிலும் வெற்றி கிடைத்தது. மேற்சொன்ன இச்சம்பவம் நமக்கு என்ன ஞானத்தை உணர்த்தி செல்கிறது என பார்த்தால், ஆத்மாக்களின் சத்திய தந்தையாக ஸ்ரீபிதா, சத்திய தந்தையாகிய சுபிதா, தந்தை, ஆசிரியர், சத்குரு என 3 சம்பந்தங்களில் ஞான யோக சாதனைக்காக என்ன விதிமுறைகளை கற்பிக்கின்றாரோ அவற்றில் விபரீத புத்தியால் யாரெல்லாம் அவநம்பிக்கை கொள்கின்றனரோ அவர்கள் ஒருபோதும் உயர்நிலை அடைய முடியாது. அதாவது விநாசகாலே விபரீத புத்தியின் விளைவு தோல்வியை தரும் என்ற கருத்தை இந்த மகாபாரத கதாபாத்திரம் நமக்கு உணர்த்தி செல்கிறது. இதுபோல் இதற்கடுத்து நிச்சய புத்தி விஜயந்தி என்ற தலைப்பின் கீழ் சில ஞான ரகசியங்களை காண உள்ளோம். அதுவரை தங்கள் அனைவருக்கும் ஓர் இனிய நமசிவய ஓம் சாந்தி.